தீர் நாம தேர்க்கு எப்போதும் மெமீகஸ்தோத்திரம் இயேசு என்ற தீர் நாம தேர்க்கு எப்போதும் மேமீகஸ்தோத்திரம் வானினும் பூவிலும் வீரான நாம் வல்லமையுள்ள நாமமது வானிலும் பூமியிலும் மேலான நாமம் மல்லமையுள்ள நாமது தூய சொல்லி தொகுதி தேடும் நாம தோழிய சொல்லி தோதி தேடும் நாமது என்ற தேர் நாம எப்போதுமே மிக சோத்திரம் பாதாளம் யும் ஜெயித்த வீரமுள்ள உள்ள திருநாம மது பாதாளம் சாவையும் ஜெயித்த வீரமுள்ள திருநாமும் வென்றிடுவோம் இந்த நாமத்திலே ராமும் வென்றிடுவோம் இந்த நாமத்திலே இயேசு என்ற நாம தேர் எப்போதுமே மிக சோதியம் பாவத்திலே மாலும் பாவியை நீக்க பாரினில் வந்த மெய் நாம பாவத்திலே மாலும் பாவியை நீக்க வந்த மது பாரலோகத்தில் சேர்க்கும் நாம மது பாரலோகத்தில் சேர்க்கும் நாம மதேசு என்ற தீர் நாம தேதுமே மிக சோதனம் உத்தம பக்தர்கள் போட்சி தூடி தேடும் உன்னத தேவணி நாம மது உத்தம பக்தர்கள் தேடும் தேவது உலகெங்கும் ஜோலை தேடும் ராமமது உலகெங்கும் ஜோலை தேடும் நாமது இசு என்ற தேர் நாம தேர்கப்பமே மிக சோதியம் சஞ்சலம் வாருத்தம் சோழனை நேரத்தை சாங்கி நாடத்தேடும் நாமமது சஞ்சலம் வாருத்தம் சோழனை நேரத்தை சாங்கி நாட தேடும் நாமமது தாடை மற்றும் சேரும் நாமமது தாடை மற்றும் சேரும் நாமமது